ரோம சாம்ராஜ்யத்தை உதய மார்த்தாண்டன் என்ற மன்னன் மிக சிறப்பாகவே ஆண்டு வருகிறார். இவரது ஆட்சியில் அந்த நாட்டு மக்கள் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ்ந்து வருகிறார்கள். ஆனால் மன்னர் மார்த்தாண்டனுக்கு மிகவும் வயதாகிவிட்ட காரணத்தால் நோய்களால் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாக இருக்கிறார். இதனால் மன்னருக்கு ஏதேனும் அசம்பாவிதம் நிகழ்ந்துவிட்டால் அடுத்த மன்னர் யார் என்ற குழப்பம் மக்கள் மத்தியில் நிலவுகிறது. அந்த நாட்டு சட்டப்படி மன்னருக்கு அடுத்து மன்னரின் வாரிசுகளே நாட்டை ஆள்வதற்கு தகுதியுடையவர்களாக இருக்கிறார்கள். ஒருவேளை மன்னருக்கு வாரிசு இல்லை என்றால் மன்னரின் சொந்தங்களில் இருந்து யாராவது ஒருவரை மன்னராக தேர்ந்தெடுப்பார்கள். மன்னருக்கு சொந்த பந்தங்கள் யாரும் இல்லை என்றால் பட்டத்து யானையிடம் மாலையை கொடுத்து அந்த யானை யாருக்கு மாலையை அணிவிக்கிறதோ அவரையே மன்னராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அந்த நாட்டின் சட்டம். மன்னர் உதய மார்த்தாண்டனுக்கு வாரிசுகளும் இல்லை, சொந்த பந்தங்களும் இல்லை என்பதால் அவருக்கு ஏதாவது அசம்பாவிதம் நிகழும் போது பட்டத்து யானை தான் அடுத்த மன்னரை தேர்ந்தெடுக்கும் என்பதால் அந்த நாட்டு மக்கள் மிகுந்த கவலையுடனேயே வாழ்ந்து வருகிறார்கள். ஆனால் அந்த அரண்மனையில் பட்டத்து யானையை கவனித்துக் கொள்ளும் யானைப்பாகன் ஒருவன் மன்னர் இறந்துவிட்டால் நமது வாரிசுதான் அடுத்த மன்னராக வர வேண்டும் என்ற எண்ணத்தில் சதி திட்டம் ஒன்றை தீட்டுகிறான். இதனால் யாருக்கும் தெரியாமல் தனது மகனை அரண்மனைக்கு அழைத்து வரும் அந்த யானைப்பாகன் பட்டத்து யானையிடம் மாலை ஒன்றை கொடுத்து அதை தனது மகன் கழுத்தில் போடுமாறு தினமும் பழக்க ஆரம்பிக்கிறான். கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் கடுமையான பயிற்சிக்கு பிறகு யானைப்பாகனின் மகன் எங்கிருந்தாலும் தேடிச் சென்று மாலையை அணிவிக்கக்கூடிய அளவிற்கு அந்த யானை ரொம்ப சிறப்பாகவே பழகிவிடுகிறது. இதனால் தனது மகன்தான் அடுத்த அரசன் என்றும் அரசனின் தந்தையாக நான் இந்த நாட்டையே ஆளப்போகிறேன் என்றும் அந்த யானைப்பாகன் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்துக் கொண்டிருக்கிறான். இந்த சூழலில் அந்த யானைப்பாகன் எதிர்பார்த்தது போலவே ஒரு நாள் மன்னர் மார்த்தாண்டன் இறந்து போகிறார். இதனால் உடனே அந்த நாட்டிற்கு மன்னர் ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டிய தேவை எழுகிறது. உடனே அந்த நாட்டின் அமைச்சர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பட்டத்து யானையை மிக சிறப்பாக அலங்காரம் செய்து அந்த யானையிடம் ஒரு பூ மாலையையும் கொடுத்து வீதிகளில் நடமாட விடுகிறார்கள். இதற்காகவே காத்திருந்த அந்த யானைப்பாகனும் யானை வரக்கூடிய திசையில் இருக்கும் சற்று மேடான பகுதியை தேர்ந்தெடுத்து அந்த பகுதியில் தனது மகனை நிறுத்தி வைக்கிறான். அந்த பட்டத்து யானையும் அந்த வீதியில் யார் கழுத்திலும் மாலையை அணிவிக்காமல் ஒவ்வொருவராக கடந்து வந்து கொண்டே இருக்கிறது. இறுதியாக அந்த யானை யானைப்பாகனின் மகனுக்கு மிகவும் அருகில் வந்து நிற்கிறது. இதை கவனித்துக் கொண்டிருந்த யானைப்பாகன் இன்னும் சில வினாடிகளில் நமது மகன்தான் இந்த நாட்டின் அரசன் என்று மகிழ்ச்சியில் துள்ளி குதித்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் சுற்றும் முற்றும் பார்த்த அந்த பட்டத்து யானை தன்னிடம் இருந்த மாலையை தனது பாகனின் மகன் கழுத்தில் போடாமல் அரண்மனை வைத்தியருடைய மகனின் கழுத்தில் போட்டு விடுகிறது. மிகச்சிறந்த அறிவாளியாகவும் பலவிதமான கலைகளையும் கற்ற வீரனாகவும் இருக்கும் அரண்மனை வைத்தியரின் மகனுடைய கழுத்தில் அந்த யானை மாலையை அணிவித்தது அந்த நாட்டு மக்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை ஏற்படுத்துகிறது. உடனே அந்த நாட்டு மக்களும் அமைச்சர்களும் ஒன்று சேர்ந்து அரண்மனை வைத்தியரின் மகனையே அடுத்த அரசராக முடிசூட்டி வைக்கிறார்கள். நடந்த இந்த செயல்களை எல்லாம் பார்த்து கொண்டிருந்த யானைப்பாகன் மிகுந்த அதிர்ச்சியில் இருக்கிறான். நாம் மிகவும் கஷ்டப்பட்டு மூன்று மாதங்களாக மிக சிறப்பாக தானே அந்த யானைக்கு பயிற்சி அளித்திருந்தோம். ஆனாலும் அந்த யானை கடைசி நேரத்தில் எப்படி அரண்மனை வைத்தியரின் மகன் கழுத்தில் மாலையை அணிவித்தது என்ற குழப்பம் யானைப்பாகனின் மனதிற்குள் நெருப்பாய் எரிந்து கொண்டிருந்தது.
உடனே தனது சந்தேகத்தை எப்படியாவது தீர்த்து கொள்ள வேண்டும் என்று நினைத்த அந்த யானைப்பாகன் அந்த நாட்டில் இருக்கும் மிகப்பெரிய முனிவர் ஒருவரை போய் சந்திக்கிறான். அவரிடம் நடந்த விஷயங்கள் அனைத்தையும் எடுத்து சொல்லி, பட்டத்து யானை கடைசி நொடியில் மனம் மாறுவதற்கு என்ன காரணம் முனிவரே என்று கேட்கிறான். அப்போது அந்த முனிவர் யானைப்பாகனை பார்த்து, மகனே, நீ பாகனாக வருவதற்கு முன்பு அந்த யானை குட்டியாக இருக்கும் போதே அரண்மனை வைத்தியரின் மகன்தான் அந்த யானைக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் சரியாக செய்து வந்தான். போர் நடந்த காலங்களிலும் பஞ்சம் தலைவிரித்தாடிய காலங்களிலும் அவன்தான் அந்த யானைக்குட்டியை மிகச் சிறப்பாக பராமரித்து வந்தான். உன்னை போல் அந்த பட்டத்து யானையை அவன் சங்கிலியால் கட்டி போடவில்லை, மாறாக பாசத்தால் கட்டி போட்டு இருந்தான். அந்த களங்கமில்லாத பாசத்துக்கு கைமாறு செய்வதற்காகவே யானை அவனது கழுத்தில் மாலையை அணிவித்து அவனை அரசனாக மாற்றி இருக்கிறது என்று முனிவர் கூறுகிறார். மேலும் மனிதர்கள் மட்டுமே நொடிக்கு ஒரு முறை பச்சோந்திகளாக மாறுவார்கள். மிருகங்கள் எந்த சூழலிலும் தனது குணத்தை மாற்றாது. நியாயமே இல்லாத உனது பேராசைக்கு இறைவன் ஒரு வாயில்லா ஜீவன் மூலம் பாடம் புகட்டி இருக்கிறார். ஆகவே இனியாவது உனது பேராசையை விட்டுவிட்டு கடினமாக உழைத்து முன்னேறுவதற்கு முயற்சி செய் என்று அந்த முனிவர் ஆலோசனை கூறி அனுப்பி வைக்கிறார்.